ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரோஜா செடி பதியம் ஃபுல் வீடியோ பாருங்கள். எப்படி பதியம் பண்ணுறது, எப்படி இந்த செடியை உருவாக்குறது எல்லாம் ஃபுல்லாக போட்டிருக்கேன் பாருங்கள். அதனாலே இந்த ஷார்ட்ஸ் போடுறேன், கவனமாக ஃபுல் வீடியோ பாருங்கள். நமக்கு நாமே ரோஜா செடி பதியம் போட்டுக்கலாம் பாருங்கள். என்ன நானே பதியம் போட்டு எல்லாம் பண்ணி இப்போ வேர் வந்த பிறகு இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக எப்படி எப்படி என்னென்ன மண் கலவை போட்டு கலந்து நம்ம செடி வைக்கணுன்றத ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் இதில் எதுவும் தெரியாது, அந்த அளவுக்கு போட முடியாது இதில். அதனால் ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், எப்படி எப்படி கட் பண்ணணும், இந்த வேர் அடிபடாமல் எப்படி எப்படி எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. தவறாமல் பார்த்துடுங்க. நானே நம்ம ஒரு ரோஸு செடி உருவாக்குறது பெரிய விஷயம். 150 ரூபா 200 ரூபா விற்கிறோம் ரோஸ் செடி. இதை நானே உருவாக்கிட்டேன். பதியம் போட்டு நானே பதியம் போட்டு வச்சு என்னோடய மாடி தோட்டத்தை ரோஸ் செடி ஃப்ரெண்ட்ஸ். இது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ண.